அனைவருக்கும் வணக்கம். தொடர்பில் உள்ள பகுப்பாய்வு சமூகம் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தரவுகளுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் கவனமாக பரிசீலிக்க உங்களை அழைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை மதிப்பாய்வு செய்வோம். PayPal Holdings Inc, ticker P Y P L. இந்த மதிப்பாய்வு அந்த நேரத்தில் தற்போதைய தகவலின் அடிப்படையிலானது. மார்ச் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் PayPal Holdings Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பேமெண்ட்ஸ் அறுபத்திரண்டு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் மொத்த முடிவு பத்து புள்ளிகளில் மே ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் பார்ப்போம். ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நிறுவனத்திற்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண்களுக்கு எதிராக PayPal Holdings Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். PayPal Holdings Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். PayPal Holdings Inc எட்டு சதவீத இயக்கவியலை காட்டியது. பதினாறு புள்ளி ஒன்பது சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது தெளிவாக எதையும் குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் PayPal Holdings Inc அறுபத்தொன்பதாயிரத்து புள்ளி இரண்டு மூன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து பில்லியன் டாலர்கள். PayPal Holdings Inc மூன்று புள்ளி ஏழு ஏழு இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் இருபது புள்ளி மூன்று ஆறு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருநூற்று பன்னிரண்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன். PayPal Holdings Inc ஒன்பது புள்ளி ஆறு இரண்டு இரண்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டு பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு PayPal Holdings Inc பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் மூன்று புள்ளி ஏழு ஏழு இரண்டு சதவீதம், புத்தக மதிப்பு ஒன்பது புள்ளி ஆறு இரண்டு இரண்டு சதவீதம்.
இது மாற்று மதிப்பின் பங்கை விட நூற்று ஐம்பத்தைந்து சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் பதினொரு புள்ளி எட்டு ஒன்று பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் ஐம்பத்தெட்டு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் முடிவு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு பதினாறு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தொன்பது புள்ளி எட்டு மற்றும் இது துணைப்பிரிவின் சராசரியை விட நாற்பத்தி நான்கு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் லாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நான்காயிரத்து நூற்று நாற்பத்தெட்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் ஐந்தாயிரத்து இருநூற்று இருபத்தொரு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட இருபத்தைந்து புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பிப்ரவரி இரண்டு. துணைப்பிரிவின் சராசரி ஆறு புள்ளி இரண்டு ஆகும். இது துணைப்பிரிவை விட அறுபத்தைந்து சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் பங்கு விலையை மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் முப்பத்தோராயிரத்து எழுநூற்று தொன்னூறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் நாற்பதாயிரத்து இருபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட இருபத்தாறு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு பதிமூன்று புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவின் சராசரி இருபது புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஏழு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து ஆறு சதவீதம். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட முப்பத்தொன்பது சதவீதம் அதிகம். இந்த உண்மை நிறுவனத்தின் பங்கு விலையில் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. PayPal Holdings Inc அநேகமாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி.
நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தேழு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு இருபத்தெட்டு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு நூற்று எழுபது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக நூற்று முப்பத்திரண்டு புள்ளி ஐந்து ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் ஆயிரத்து முன்னூற்று மூன்று டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் அறுநூற்று நாற்பத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நூற்று மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு மூன்று புள்ளி மூன்று சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவு சராசரியாக ஒன்று புள்ளி எட்டு சதவீதமாக இருந்தது. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது PayPal Holdings Inc. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு ஐம்பத்தொன்று சதவீதம். சராசரியாக துணைப்பிரிவில் உள்ள பங்குகள் நிறுவனத்தின் பங்குகளை விட அதிகமாக மேற்கோள் காட்டப்படுகின்றன. PayPal Holdings Inc நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக அறுபத்தொன்பதாயிரத்து டாலர் தொன்னூற்றாறு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக தொன்னூற்று நான்கு டாலர் இருபத்தெட்டு சென்ட் ஆகும். உண்மையான மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக முப்பத்தைந்து சதவீதம். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் உதவி அமைப்பால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வு அடிப்படையில் PayPal Holdings Inc தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.
நீங்கள் அனைவரும் உண்மையிலேயே முழு கிரகத்திலும் சிறந்த பார்வையாளர்கள்.